மீனா இந்த வீட்டை விட்டு போக போறேன்னு சொல்லிட்டு அண்ணாமலை கிட்ட சொல்றாங்க. உடனே எதுக்காக நீ போகணுமா? நீ இந்த வீட்லயே இருமா, எதுக்காக இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க? மீனா அண்ணாமலை கிட்ட இந்த வீட்டை விட்டு போகணும்னு சொன்னதும், எதுக்காக நீ போகணுமா அந்த வீட்டில், மீனா இந்த வீட்டை விட்டு போறேன்னு சொல்லிட்டு அண்ணாமலைகிட்ட சொல்றாங்க. உடனே அண்ணாமலை வந்துட்டு, என்னம்மா எப்படி திடீர்னு சொல்ற அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா மாமா, அவர் தான் எப்போ பார்த்தாலும் குடிச்சிட்டு வர்றாரு, அவரை திருத்த முடியும்னு எனக்கு நம்பிக்கை இல்லை, நான் எங்கள் வீட்டில் கொஞ்ச நாள் இருந்துட்டு வரலாம்னு நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. உடனே அண்ணாமலை இருந்துட்டு, எதுக்குமா இப்படி ஒரு முடிவு எடுக்கிற, அவன் ஏதாவது சொன்னானாமா, குடிச்சிட்டு வந்து தகராறு பண்ணானாமா, அதை நீ ஏற்கனவே என்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியதானமா, இதனால ஏன் மறைச்ச அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேட்குறாங்க. மீனா இருந்துட்டு, அவர்கிட்ட நான் சொல்லி பார்த்தேன், ஆனால் அவர் கேட்குற மாதிரி இல்லை, நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன், அப்போ தான் அவர் திருந்துவார் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. உடனே சுருதி வந்துட்டு, எதுக்காக மீனா இப்படி முடிவெடுக்கிறீங்க, போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தடுத்து பார்க்குறாங்க. ஆனால் மீனா கேட்காம அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே முத்து வர்றாங்க. வந்துட்டு மீனா மீனான்னு கூப்பிட்டு பார்க்குறாங்க. வீட்டில் மீனா இல்லை, அதுவும் குடிச்சிட்டு வேற வர்றாங்க. உடனே அண்ணாமலை பார்த்துட்டு, இப்படி நீ குடிச்சிட்டு வர்றதுனால தான்டா அவன் இந்த வீட்டில் இல்லாமல் வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டான் அவங்க அம்மா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு முத்து ஷாக்காகி நின்றுட்டு இருக்காங்க. என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே இப்படி நீ குடிச்சிட்டு வந்தனா எத்தனை நாள் அவள் பொறுத்து பொறுத்து பாப்பா, நீ திருந்தவே மாட்டேன்னு சொல்லி அவள் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாடா, அவள் எவ்வளோ தங்கமான பொண்ணுன்னு உனக்கே தெரியும், அப்படி இருக்கும்போது இந்த குடியை நிப்பாட்ட மாட்டியாடா, ஏன் குடினால போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரைக்கும் போய் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், ஆனாலும் இந்த குடியை உன்னால் மறக்க முடியாதுல்ல, அப்படி இந்த குடியில் என்னதான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கோவமா பேசுறாங்க. என்ன மன்னிச்சிடுங்கப்பா, இனிமேல் குடிக்க மாட்டேன்ப்பா சத்தியமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை எத்தனை தடவை தான் சொல்லுவேன், இப்போ பாரு அந்த பொண்ணு எவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்துச்சுன்னா இந்த வீட்டை விட்டு போகணும்னு முடிவு எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கோவமா இனிமேல் என்கிட்ட பேசவே பேசாத அப்படிங்கிறாங்க. முத்து இருந்துட்டு, அப்பா எங்கூட பேசாம இருந்துடாதீங்கப்பா, நான் குடிக்க மாட்டேன்ப்பா, உங்க மேல சத்தியம்பா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாங்க. அண்ணாமலை ஆனா கோவப்பட்டுட்டு கிளம்பி போயிடுறாங்க. சரி எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.